தெரியும், சென்னையில் பெய்த மழையின் காரணமாக எங்களை போன்ற அமைச்சர்கள்லாம் அங்கே பொறுப்பு அமைச்சராக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நியமித்து அந்த பணிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபட்டதின் விளைவாக இங்கே நடைபெற இருந்த அந்த கூட்டம் ரத்து செய்யப்பட்டது. பல்வேறு ஏற்பாடுகளை நம்முடைய நகர கழக செயலாளர் செய்திருந்தார் என்று சொன்னாலும் நிலைமையை புரிந்து கொண்டு மற்ற தேதிக்கும் தன்னை தயார்படுத்தி கொண்டார். இன்றைக்கு நடைபெற இருக்கின்ற இந்த கூட்டத்திலும் உரையாற்ற வேண்டியவர் யார் என்று சொன்னால் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள்தான். ஆனால் அவருக்கு இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அந்த பகுதி இன்றைக்கு மிக கனமழை, அங்கே ரெட் அலர்ட் எல்லாம் வழங்கப்பட்டதன் காரணமாக அவரால் வர முடியவில்லை. சரி, இவர்களால் வர முடியவில்லை, ஆனால் இதற்கான ஏற்பாடுகளை நம்முடைய நகர செயலாளர் செய்திருப்பாரு. ஆக அவர் ஏமாற்றம் அடையக்கூடாது, கட்சி தோழர்கள் ஏமாற்றம் அடையக்கூடாது, இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் ஏமாற்றம் அடையக்கூடாது என்று சொன்ன பொழுது எங்களுக்கு முதலில் உதித்த பெயர், முதல் பெயரும் அவர்தான், முற்றிலும் அவர்தான் என்கின்ற வகையிலே நாங்கள் உடனடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டது மாண்புமிகு நமது போக்குவரத்துறை அமைச்சர் அரியலூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் தான். அவர்கிட்ட சொன்னேன், அண்ணன் அனிதானால வர முடியல, நீங்கள் வந்தால் அது சரியாக இருக்கும், முறையாக இருக்கும் என்று சொன்ன பொழுது எத்தனை மணிக்கு வரணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் வருகிறேன் என்று இன்றைக்கு நமக்காக அந்த உதவிக்கரத்தை நீட்டியவர் தான் நம்முடைய அண்ணன் சிவசங்கர் அவர்கள். ஆக வெறுமனே அண்ணன் சிவசங்கர் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் என்று சொல்வதை காட்டிலும் ஒரு நல்ல எழுத்தாளர், ஒரு நல்ல சமூக நீதி போராளி, நீட் எதிர்ப்புக்கான போராளி, நல்ல வாசிப்பாளர். ஆக அப்படிப்பட்ட எங்களுடைய அரியலூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்களை Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நாங்கள் மகிழ்ச்சியும் நன்றி பெருக்கும் நாங்கள் கொள்கின்றோம். குறிப்பாக எதிர்கட்சியாக இருந்த பொழுது அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்பொழுது நாங்கள் சட்டமன்றத்தில் இல்லை என்று சொன்னாலும் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது யார் என்று சொன்னால் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான். அன்றைக்கு இவர் ஒரு மானிய கோரிக்கையிலே பேசுகின்ற ஒரு வாய்ப்பை நம்முடைய தலைவர் அவருக்கு வழங்கினார். என்ன சொன்னார் என்று சொன்னால், அன்றைக்கு இந்த தாது மணல் கொள்ளை என்பது மிகப்பெரிய கொள்ளையாக இருந்தது. அதை பற்றி நீ சட்டமன்றத்திலே உரையாற்ற வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் எழுந்து நின்று உரையாற்றினார். தாது மணல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எந்தெந்த பகுதியெல்லாம் அது கொள்ளை போகின்றது என்பதை புள்ளி விவரத்தோடு சொல்லிவிட்டு கடைசியாக நிறைவு செய்யும் பொழுது அண்ணன் அவர்கள் சொன்னார், ஏன் ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற பெருமாள் கையில் கூட அந்த தாது மணல் ஒட்டி இருக்கிறது என்று சொன்னார். அது சொன்னதற்கு காரணம், அன்றைக்கு ஸ்ரீரங்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் யார் என்று சொன்னால் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அந்த அம்மையார் என்று சொல்லும் பொழுது அதை எவ்வளவு சூசகமாக அதை அன்றைக்கு அவர் எடுத்து சொன்னார் என்பதையெல்லாம் நாம் மறந்திருக்க முடியாது. அது மட்டுமல்ல, நம்முடைய சகோதரி, அன்பு சகோதரி அனிதா, நீட்டிற்காக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட அனிதா, இவர் மாவட்டத்தை சார்ந்தவர் தான். அவர் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதற்காக வாதாடி போராடுகின்ற அந்த வாய்ப்பினை அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் யார் என்று சொன்னால் இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் சிவசங்கர் அண்ணன் அவர்கள் தான். ஆக இதற்கெல்லாம் காரணம் இவருடைய வளர்ப்பு, யாரால் வளர்க்கப்பட்டார்? முத்தமிழர் கலைஞருடைய ஒரு நல்ல தொண்டராக, முத்தமிழ் கலைஞர் போல் நம்மளால் செயல்பட முடியாது, அவர் போல் நம்மளால் எழுத முடியாது, அவரை போல் நம்மளால் பேச முடியாது. ஆனால் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்ற பாடம், பண்போடு மாண்பமையோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும், அது எதிரிகளாக இருந்தாலும் சரி நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த கண்ணியத்தை எங்களுக்கு சொல்லி தந்து சென்றிருக்கின்றார். ஆக அதன் வழியில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு மாவட்ட கழக செயலாளர், ஒரு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் தான் அண்ணன் சிவசங்கர் அவர்கள். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நமக்காக இன்றைக்கு நம்முடைய நகரமன்ற தலைவர் நகர செயலாளர் பேசும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுதெல்லாம் இந்த பகுதி எப்படியெல்லாம் வளர்ச்சி பெறுகின்றது, குறிப்பாக Trichy மாவட்டம் வளர்ச்சி பெறுகின்றது, tiruverumbur தொகுதி வளர்ச்சி பெறுகின்றது என்று சொல்லுகின்ற அதே வேளையில் இந்த துவாக்குடி எப்படியெல்லாம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று அவர் அடுக்கடுக்காக சொன்னார். அவ்வளோலாம் தேடி நீங்க போகணும்னு அவசியமே இல்லை. ஒட்டுமொத்தமா அந்த துவாக்குடி எப்படி வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதற்கு ஒருத்தரை அடையாளம் காட்டினால் போதும், அது நம்முடைய நகரமன்ற தலைவர் அண்ணன் காயம்பு என்று சொன்னாலே போதும். அவர் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு காரணம் ஆட்சி பொறுப்பு வரும்பொழுதெல்லாம் இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அது இங்க இருக்கின்ற அமைச்சர் பெருமக்களிடமிருந்து அதற்கான திட்டங்களை பெற்றுக் கொண்டு வந்து தன்னுடைய துவாக்குடி பகுதிக்கு அதை நிறைவேற்றுகின்ற ஒரு பணியில் ஒரு நல்ல தொண்டனாக அவர் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவை பெற்றிருக்கின்ற ஒரு நகரமன்றத்தினுடைய தலைவராக இருக்கின்றார். எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு பெருமை. tamilnadu முழுவதும் முத்தமிழர் கலைஞர்களுடைய அந்த நூற்றாண்டை கொண்டாடுகின்ற வகையிலே அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் எங்களை அழைத்து அங்கே பொதுக்கூட்டங்களை நடத்தி அங்கே நாங்கள் பேசுகின்ற வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னாலும் அந்த மகிழ்ச்சியெல்லாம் தாண்டி என்னுடைய சொந்த வீடாக இருக்கின்ற இந்த tiruverumbur தொகுதியில இது போன்று உங்களை சந்தித்து பேசும்போது இருக்கின்ற அந்த பெருமையும் அந்த உணர்ச்சியும் தான் எனக்கு என்றைக்குமே அதிகம் என்பதை நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆக அந்த விதத்தில் தான் தொடர்ந்து துவாக்குடி பகுதிக்கு என்று பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நாங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து நம்முடைய Trichy மாவட்டம் என்று சொன்னாலே போதும், அவருக்கு ஒரு தனி ஒரு அக்கறை தான். Trichy என்று சொல்லும் பொழுது அண்ணன் சிவசங்கரன் கோச்சிக்க கூடாது, ஒன்றிணைந்த திருச்சியாகவே அதை பார்க்கிறார் அவர் இன்றைக்கும். ஏன்னா அரியலூர் மாவட்டத்தில் உரையாற்றும் போது சொன்னது ஒன்னே ஒன்றுதான், இன்னைக்கு என்னால் மறக்க முடியாது. கடந்த ஆண்டு ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்து விட்டு அவர் பேசும்பொழுது சொன்னார்கள், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே பின்தங்கிய மாவட்டம் என்கிற அந்த வார்த்தையே இல்லாத அளவிற்கு அனைத்து மாவட்டங்களும் வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் தான் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு தீட்டிக் கொண்டிருக்கின்றார். அரசியலுக்கு என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப அழகாக என் காயம் பண்ண பேசும்போது சொன்னாங்க, ஒட்டுமொத்தமாக இந்தியாவே பாதுகாப்பு வலயத்துல இருக்கு, பாதுகாப்பு வலயத்தில் இருக்குன்றது பாஜக சொன்ன பொழுது நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல அது இன்றைக்கு சட்டமன்றத்துல நீங்க பார்வையாளரா வந்து நாங்களாம் எப்படி செயல்படும் பார்க்கறதுனால கூட அங்க இருக்கின்ற காவல்துறையினரால் உங்களுக்கு பல்வேறு விதிகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்க வந்து பேனா எடுத்துட்டு வரக்கூடாது, நீங்க உங்களோட கண்ணாடி எடுத்துட்டு வரக்கூடாது, வாட்ச் கட்டி இருக்க கூடாது, நீங்க போன் கையில வச்சிருக்க கூடாது, ஏன் கருப்பு சட்டை கூட அணிஞ்சிட்டு நீங்க வரக்கூடாது. இப்படி பல்வேறு விதிகளை தாண்டி தான் நீங்க சட்டமன்றத்துல ஒரு பார்வையாளர் மடத்துல உட்கார முடியும். சட்டமன்றத்துல எப்படின்னா நாடாளுமன்றத்துல எந்த அளவுக்கு அதுக்கான அந்த காவல்துறையோட கட்டுப்பாடு இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு 2 பேர் மேல வந்து கூட்டத்தோட நடந்துகிட்டே இருக்கு, மேலேருந்து ஏறி குதிச்சு கையில ஏதோ ஒரு புகை குண்டுகளை வீசி ஒரு மிகப்பெரிய ஒரு அமளியை அங்க உருவாக்கிறார் சொன்னா அப்ப எந்த அளவிற்கு இந்த ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு பாதுகாப்பாக இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொல்றேன். ரொம்ப அழகாக தெளிவாக புரியிற மாதிரி சொல்லிட்டாரு அவரு. இன்னைக்கு நாமெல்லாம் அண்ணன் தம்பியா இருக்கிறோம். அது இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, நம்மளெல்லாம் அண்ணன் தம்பியா இன்னைக்கு மாமே மச்சான் கூப்பிட்டு இருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் உடைத்து பிரித்து அதை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை கொண்டு வருவது எது என்று சொன்னால் ஒன்றியத்தில் இருந்த பாரதிய ஜனதா தான். ரொம்ப தெளிவாக சொன்னார். ஏறி குதிச்சு அந்த 2 பேர்ல ஒருத்தர் கிறிஸ்தவராக இருந்தோ அல்லது ஒருத்தர் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தா என்ன நடந்திருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஆக அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு நாடு சென்று கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இங்கே அவர் உரையாற்றும் போது சொன்னார், ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்றைக்கு திரும்பி பார்க்கக்கூடிய நம்பர் 1 முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் தான் என்கிற வகையிலே இன்னைக்கு அந்த உயர்வை எடுத்திருக்கின்றார். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக அடுத்த ஆண்டு நடைபெறுகின்றது நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, இந்த நாட்டை காக்கக்கூடிய போர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதற்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நாம் ஒவ்வொருவரும் அவருடைய திட்டத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய, உறுதியேற்கக்கூடிய நாளாக முத்தமிழர் கலைஞருடைய அந்த நூற்றாண்டு பொதுக்கூட்டத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தாய்மார்களுக்கும் இந்த நல்ல நிகழ்ச்சியை ஒரு குறைந்த காலத்திலே இது அழகாக சிறப்பாக இதை செய்திருக்கின்றார். அதையும் காட்டிலும் நீ காலம்பரை 7 மணிக்கு தான் சொன்னேன், பல்வேறு பணிகள் இருக்குது என்று சொன்னாலும் அதை நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் நமக்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவருக்கு என்றென்றைக்கும் எங்களுடைய Trichy தெற்கு மாவட்டம் நன்றியுடன் இருக்கும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அடுத்ததாக நமது மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அரியலூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் எனது பாசத்துக்குரிய அண்ணன் சிவசங்கர் அவர்கள் உங்களிடம் இப்போது உரையாற்றுவார். நன்றி.